சார், இன்றைய தினத்துல பிரதமர் மோடி அவர்கள் உங்களுக்காக ஒரு வரப்பிரசாதம் ஒன்று கொடுத்திருக்காரு சார். India பாகிஸ்தான் வாரு பதற்றமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில நள்ளிரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட பயங்கரவாதிகள் மீது பயங்கர தாக்குதல் வந்து இந்திய ராணுவம் கையெடுத்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையாலுமே இன்னைக்கு நான் வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். யார் சொன்னது உள்துறை அமைச்சரை வந்து ராஜினாமா செய்யின்னு சொல்லி, யார் சொன்னது பிரைம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ண சொல்லி? ஏன்னா இன்னைக்கெல்லாம் அவங்களாம் வந்து தூக்கத்தை இழந்திருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர், சிந்தூர்னா என்னன்னு தெரியுமா? சுமங்கலிகள்லாம் வந்து நெத்தியில வைக்கிற பொட்டை தான் வந்து சிந்தூர்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. இங்க இருக்கிற ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றவங்களுக்காக இந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன். எத்தனை பேர் தேனிலவுக்காக வந்து இன்னைக்கு வந்து பஹல்காம்ல வந்து தன் தாலியை இழந்தாங்க. சொல்லி சொல்லி நீ இந்துவா நீ இந்துவா வந்து சொல்லி சொல்லி சுட்டு கொன்னாங்கல்ல. அதுல ஒரு பெண்மணி வந்து என்னையும் கொன்னுடு அப்படின்னு சொல்லும் போது அந்த தீவிரவாதி ஒரு வார்த்தை சொன்னான். என்ன சொன்னான்? போய் உன் மோடி கிட்ட சொல்லுன்னு சொன்னான்ல. நான் அப்பயே பதிவு பண்ணியிருந்தேன், நிச்சயமா மோடி வந்து அவர் அவங்களுடைய கருவை அறுப்பாருன்னு சொன்னேன். இன்றைய நாள் வந்து அவங்களுடைய கருவை மட்டும் இல்லை, அவங்க இருக்கிற இடமே தெரியாம வந்து உருகுலைத்து தகர்த்து இருக்கிறார். இது உண்மையாலுமே ஒரு பொன்னான நாள். என்னென்னலாம் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க, இது வந்து மோடியே நடத்தினாரு, இந்திய ராணுவம் இதுக்கு துணை போயிருக்குது, எந்த மாதிரியெல்லாம் கட்டுக்கதை வந்து இந்த தமிழ்நாட்டில் நான் குறிப்பாக வந்து இங்கே இருக்கிறவங்களாம் பேசினானுங்க. அவனுங்க மேலெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இன்னைக்கு அவனுங்கெல்லாம் வந்து தூக்கத்தை இழந்திருக்கிறானுங்க. பாருங்க, இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கிடையாது. கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல 9 இடத்துல டார்கெட் பண்ணி நம்ம இந்திய ராணுவம் இல்லை, இந்திய விமானப்படை, கப்பல் படை, 3 படையும் சேர்ந்து வந்து துல்லியமான வந்து ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இதற்கு எந்த மாதிரியெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த இடத்துல வந்து இரவு பகல் பார்க்காம திட்டம் வகுத்திருக்கிறாங்க நம்ம உள்துறை அமைச்சரோட சேர்ந்து. ஆனா இங்க இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்க, சவுதி அரேபியால இருந்து வந்தோடனே அவர் குஜராத்துக்கு போயிட்டாரு, பிரச்சாரம் பண்ண போயிட்டாரு, பீகாருக்கு போயிட்டாரு, என்னென்னலாம் கட்டுக்கதை கட்டினாங்க. ஆனா அவர் ஃபிளைட்ல இருந்து இறங்கின உடனே வீட்டுக்கு கூட போகாம அதே விமான நிலையத்துல வந்து முதல் அங்க வந்து என்னன்னா என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்லி என்னுடைய பிரதமர் வந்து அந்த இடத்துல வந்து திட்டம் தீட்டினார். உள்துறை அமைச்சர் amitshah உடனடியாக அமைச்சு வச்சாரு. இங்க ஏன் வந்து சில விஷயங்கள்ல வந்து கசங்க விடலைன்னா, பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் ஆதரவு கொடுக்கிற துரோகிகள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க, குறிப்பா தமிழ்நாட்டில். அதனாலதான் பிரதமர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு நாளும் வந்து அவருடைய திட்டங்கள் வந்து இங்க வந்து செயல்படுத்திட்டே இருந்தாரு. அவர் எலெக்ஷன்ல இருந்த மாதிரி வந்து கணக்கு காட்டியிருந்தாங்க. இவனுங்க வந்து கண்ணில் மண்ணை தூவி விட்டுக்கிறானுங்க. எங்க நம்மளுடைய ராணுவ சீக்ரெட் எல்லாம் வந்து வெளிக்கொண்டு வந்துருவானுங்க. இங்க இருக்கிற துரோகிங்க யாருன்னு வந்து பிரதமருக்கு தெரியும். 9 இடம் இந்தியால இருந்தே வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. லாகூர்ல இருந்து 30 கிலோமீட்டர் உள்ள ஒரு இடம், லஷ்கர் தொய்பாவும் நீங்கள் வந்து பார்க்க போனால் வந்து ஜெய்ஷி முகமது, அதில் வந்து பார்க்க போனால் முக்கிய ஆள் வந்து பார்க்க போனால் ஹஃபீஸ் சையது. இந்தியாவில் நடக்கிற ஒவ்வொரு தாக்குதலுக்கு பின்னாடியே மூளையாக செயல்பட்டவன் இன்னைக்கு வந்து இறந்துட்டதாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 50லேருந்து 100 பேர் வந்து தீவிரவாதிகளை வந்து சுட்டு கொண்டு வீழ்த்திருக்கிறாங்க. நல்லா பார்க்கணும், பாகிஸ்தான் பொதுமக்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாம, பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாம அங்க இருக்கிற வந்து தீவிரவாத அமைப்புகள் மேல மட்டும் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்கன்னா இங்க தாங்க நிக்குது நம்ம இந்தியன் ராணுவம். பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களாம் வந்து பூச்சாண்டி காட்டினானுங்களே, 130 இடத்துல நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் அழிச்சிருவோம். நான் கேட்குறேன், 22 பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் வந்து எந்த நேரமும் போர் மூலம் வந்து அபாயம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்களே, இன்னைக்கு கேட்குறேன், பாகிஸ்தான் ரேடார்ல என்ன பண்ணிச்சு, பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணிச்சு, பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதிகளை எப்படி அழிச்சாங்கன்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு ஒருத்தனையும் விடலை. யாரெல்லாம் வந்து எங்களுடைய பெண்களுடைய சிந்தூர் அழிச்சாங்களோ அவங்கள தேடி தேடி வந்து அவங்களுடைய கருவறுத்திருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு. எல்லா மக்கள் சார்பாக எங்களுடைய சல்யூட், அந்த இராணுவத்துக்கு எங்க சல்யூட். எவனாவது வந்து இன்னைக்கு வந்து கை வைக்க முடியுமா இந்தியா மேல? இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட வந்து ஒரு மகத்தான சாதனை, வரலாற்று சாதனை. பாகிஸ்தானும் சரி, அவங்க ஆதரவு கொடுக்குற தீவிரவாத அமைப்புகளும் சரி, இதை ஒரு நாள் அவங்க வாழ்நாளில் மறக்க மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க தக்க பதிலடி கொடுப்பாங்கன்னு, கொடுத்து பாரு. இன்னைக்கு உன் நாட்டில் வந்து இன்னைக்கு நாடு அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன? பாகிஸ்தான்ல இருக்கிற இராணுவமும் அங்கே உள்ள ISI தீவிரவாதம் தான். இன்னைக்கு எந்த ஆட்சி அங்கே வந்தாலும் சரி, அதை வந்து என்ன பண்றாங்க, மக்களுக்கு உண்டான ஆட்சி கிடையாது, பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு ஆட்சி. அதனால தான் வந்து இம்ரான் கான்லேருந்து எல்லா பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாரையும் பார்த்தோன்னா உள்ள தள்ளிடுவானுங்க. அதெல்லாம் இன்னைக்கு நாடு உயிர்ச்சி கண்டிருக்குது. எப்படி அடுத்த நாடு அழிக்கலாம், எப்படி அடுத்த நாடு அழிக்கலாம் நினைக்க இன்னைக்கு பாகிஸ்தான் தான் உலகத்திலே ஒரு முன் உதாரணம். இன்னைக்கு அதே பயங்கரவாதத்தால் இன்னைக்கு அந்த நாடு பொருளாதாரத்தை இழந்து இன்னைக்கு அந்த நாடு மற்ற நாடுகளுடைய ஆதரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து இருக்கிற நம்ம பிரதமர் 140 கோடி மக்களுடைய பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போகிறது, அவங்க கல்வித்திறனை எப்படி மேம்படுத்துறது, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கு எப்படி பாதுகாப்பு அளிக்கிறது. 22க்கு அப்புறம் இன்னைக்கு தேதி 7, கிட்டத்தட்ட 2 வாரம் பொறுமையாக இருந்து காத்துக்கிட்டு இருந்து என்னென்னலாம் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும், இதனால் என்னென்னலாம் பாதிப்பு வரும், இதற்கு தேவையான உணவுலேருந்து பாதுகாப்பு உபகரணங்கள்லேருந்து எல்லாத்தையும் வந்து என்னென்னா வந்து நம்ம பிரதமர் வந்து அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து என் நாட்டுக்குள்ளே பூந்து ஏன் பெண்கள் மேலேயே வந்து இன்னைக்கு வந்து கையை வச்சுட்டு போன உன்னை வந்து விடமாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மே 7 சரியான பாடத்தை புகுத்தி இருக்கிறாருன்னா ஒத்துமொத்த இந்தியர்களுக்கு கிடைத்த பெருமை. இன்னைக்கு அமெரிக்காலேருந்து எந்த நாடாக இருந்தாலும் அங்கே அறிக்கை கொடுத்துன்னு இருக்கிறாங்க, போர் வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நீ என்ன சொல்றது, பாதிக்கப்பட்டவன் என் நாட்டில் இருக்கிற ஒரு குடி மகள், அவளுக்கு நீதி கிடைக்க வேண்டாமா? அவளுக்கு நியாயம் கொடுக்க வேண்டாமா? அப்புறம் நாயனாத்துக்கு பிரதமர்னு சொல்லி அவர் வந்து அவர் தனக்குள்ளே வந்து ஒரு கேள்வியை ஏற்பிட்டு இதற்கு வந்து என்னென்னா டே அண்ட் நைட் வந்து அதுக்கு வந்து எந்த மாதிரி வியூகத்தை அமைச்சு இன்னைக்கு எவ்வளோ பெரிய அட்டாக்கை வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு வந்து தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். 9 இடத்துல கிட்டத்தட்ட 100 பேர் வரைக்கும் இறந்துருக்குதா வந்து தகவல் வருது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரதமரை நம்ம கிடைச்சிருக்கிறாங்கன்னா, நம்ம பாரத பிரதமர், நம்ம பாரத தேசத்துக்குன்னா ஒவ்வொரு குடிமகனும் இந்த நேரத்தில் வந்து பெருமைப்பட வேண்டிய தருணம், பாராட்ட வேண்டிய தருணம். ஆனால் இன்னைக்கு அப்பேற்பட்ட பிரதமருக்கு வந்து உறுதுணையாக இல்லாமல் இங்கே வந்து சேத்த வாரி இழைஞ்சாங்களே, இவனுங்கெல்லாம் வந்து ஒரு இந்திய தேசத்தில் இருக்க வேண்டியவனுங்களா? இவனுங்க எல்லாரையும் வந்து பாகிஸ்தானுக்கு துரத்தணும். இன்னைக்கு சைனாவுடைய ஆதரவுல பாகிஸ்தான் எந்த அளவுக்கு போனா, எங்கே போனா சைனாக்காரன் அடிக்க சொல்லு பாகிஸ்தானை. அப்படி இருந்தும் பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலில் நம்ம 3 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம நடத்தின ஒரு தாக்குதலில் ஒரு அப்பாவி மக்கள் அங்கே வந்து பாதிப்புக்குள்ளாகல. மக்கள் சிந்திக்கணும். இனி யார் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து செயல்பட்டாலும் அவனுக்கு எந்த மாதிரியான வந்து முடிவு கட்டப்படும் சொல்லி இந்த ஒரு அட்டாக் ஒன்று போதும். இனி சாகிற வரைக்கும் பாகிஸ்தானால வந்து மறக்க முடியாது. இனி எப்பேற்பட்ட தீவிரவாதிகள் நினைச்சாலும் பயங்கரவாதிகள் நினைச்சாலும் நம்ம நாட்டுக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒத்து மொத்த இஸ்லாமிய அமைப்புகளை வந்து இன்னைக்கு நம்ம பாரத பிரதமரோ நம்ம நாட்டோட உறுதுணையாக இருக்கிறவனுக்கு வந்து இது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் எவனா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள இருந்து பாகிஸ்தானை நினைக்கக்கூடிய எவனா இருந்தாலும் சரி, அவன் நாடு கடத்தப்பட வேண்டும். எவனாவது பாகிஸ்தான் கொடி இந்தியாவில் பறக்கிறது பார்த்தோன்னா அவனை தேசிய பாதுகாப்பு சட்டத்துள்ள வந்து கைது பண்ணப்பட வேண்டும். எந்த ஒரு பாகிஸ்தான்காரனும் எந்த ஒரு பங்களாதேஷ்காரனும் இனி வந்து இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடாது. எல்லா பாதுகாப்பும் பண்ணி நீ பண்ண ஒரு அட்டாக். குறிப்பாக சொல்லப்போனால் இன்னைக்கு என்னுடைய பிறந்தநாள் அதுவுமா வந்து என்னுடைய பிரதமர் கொடுத்த வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். உண்மையுமே இன்னைக்கு தாங்க நான் வந்து ஒரு ப்ரௌட் இந்தியனாக ஃபீல் பண்ணுறேன். ஜெய் ஹிந்த்.
ஸோ இப்போ பாகிஸ்தானோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கும்? இரு நாடுகளிடையே போர் இன்னும் பதட்ட உச்சகட்டத்தில் வருமா? ஏன்னா இந்தியா தரப்புலேருந்து விளக்கம் அளித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவம் மீது எதுவும் தாக்குதல் நடைபெறவில்லை, அமைப்புகள் பயங்கரவாத அமைப்புகள் மீது தான் தாக்குதல் நடைபெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் அடுத்த கையால் எப்படி சார் இருக்க போகுது?
சார், அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இது வந்து புண்ணிய பூமி. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற பிரதமர் வந்து கடவுளால் வந்து அனுப்பப்பட்டோர். என்னை கேட்டால் வந்து இறைவனின் தூதர் கூட நான் எடுத்துப்பேன். எதிரி நாட்டாக இருந்தால் கூட வந்து அங்கே இருக்கிற ஒரு மக்கள் கூட பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லிட்டு குறிப்பாக தீவிரவாதிகளுடைய வந்து அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மூலம் மட்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கன்னா அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும் சார். ஆனால் இதே பாகிஸ்தானுக்கு அதெல்லாம் இல்லை. அன்னிலேருந்து அட்டாக் பண்ணினே தான் இருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன பயங்கரவாதிக்கு ஏது சார் மதம், ஏது சார் ஜாதி? அவன் மக்களை பற்றி கவலைப்பட்டு தான் இந்நேரம் நம்ம 3 பொதுமக்களும் செத்துருக்க மாட்டாங்க. உண்மையாலுமே இந்த தாக்குதலுக்கு வந்து பாகிஸ்தான் ஆதரவு கொடுத்துருக்கணும் சார். இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து பயங்கரவாதி சக்திகள் வந்து கையில் சிக்கிக்கு இருக்குது அந்த நாடு. அதுலேருந்து வந்து வெளியே எப்படி வரணும்னு வந்து அவங்களுக்கு தெரியல.
அவங்க வந்து நம்ம பாரத பிரதமர் narendramodi யை பார்த்து கற்றுக்கணும். ஏன் சார் பாகிஸ்தானில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் மோடி மாதிரி எங்களுக்கு ஒரு பிரதமர் கிடைக்க மாட்டாரான்னு சொல்லி தவம் கிடக்குறாங்க சார். இதோட ஒரு பெரிய சாதனை என்ன சார் இருக்குது? நம்ம பாரத பிரதமர் narendramodi வந்து போற விருப்பப்படலை. ஆனால் இருந்தாலும் வந்து ஒவ்வொரு தன் மகளுக்கு வந்து தாலி அறுத்தவனை எப்படி சார் சும்மா இருக்க முடியும்? எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நான் வந்து எதிர்கொள்ள தயார். உலக நாடுகள் எந்த ஐநா சபையாக இருந்தாலும் சரி நான் பேச தயார். ஆனால் ஒரு பிரதமராக இருந்து இன்னைக்கு ஒரு குடிமகளுடைய வந்து எதிராக இருந்தவனுடைய கரு அறுத்தார்ல, அங்கே தான் சார் நம்ம பிரதமர் நிற்கிறாரு. எல்லாரும் என்ன சொல்றாங்க இங்கே இருக்கிறவங்களாம், அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். இதை வந்து இவங்களே வந்து நடத்தின சதியெல்லாம் சொன்னானுங்கல்ல, இவனுங்களை மாதிரி வந்து கேவலமான அரசியல் என்னுடைய பிரதமருக்கும் நம்மளுடைய பிரதமருக்கும் வந்து பண்ண தெரியாது சார். அதுதான் சார் மற்ற பிரதமர்களுக்கும் நம்ம பிரதமருக்கும் உள்ள வித்தியாசம். இன்னைக்கு எந்த அளவு வந்து இதுக்கு வந்து என்ன ஆகும்னா வந்து ராவும் பகலுமா வந்து அவங்களாம் திட்டம் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் சிந்திக்கணும். நம்மளாம் வந்து உட்காந்து ஒரு செகண்டில் போட்டுறோம். இந்த 14 நாள் வந்து தூக்கம் இல்லாமல் நம்ம பிரதமர் எந்த அளவு தவிச்சிருப்பார், நம்ம உள்துறை அமைச்சர் வந்து எந்த அளவு அதுக்கு உண்டான திட்டத்தையும் வேலை செஞ்சிருப்பார். அந்த உணர்வு பாருங்க சார். இறந்து போனவங்களை மீட்டு கொண்டு வர முடியாது சார். ஆனால் கொன்னவங்களை வந்து அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறவங்கள அதுக்கு வந்து சற்று மன ஆறுதலையாவது தரோம்ல சார். எதிர்பார்க்காத இந்த தாக்குதலுக்கு உண்மையிலுமே பிரதமர் வந்து வருத்தத்தை தெரிவித்தார், தன் மன்னிப்பையும் வந்து தெரிவித்தார். நிச்சயமாக இதுக்கு நான் பதிலடி கொடுப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு கொடுத்து காட்டியிருக்கிறார் சார். வாழ்க நம்ம பாரத பிரதமர் narendramodi சார், வளர்க நம்ம இந்திய தேசம் சார்.